வணக்கம். நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது அருள்மிகு ஸ்ரீ கருமாரி அம்மன் ஆலயம், ஜால்பேட்டை, வேலூர். இது எங்கே இருக்குதுன்னா வேலூர் திருவண்ணாமலை ரோட்டில் சந்தவாசல் அருகில் உள்ளது. மெயின் ரோட்டில் அமைந்திருக்கிறது. இது இந்த கருமாரி அம்மன் அருள் பெற்று நீங்கள் முக்கியமாக வைக்க வேண்டிய வேண்டுதல் என்னவென்றால், கோபுரம் பாருங்கள், சூலம் பாருங்கள், மூலஸ்தானம் பூட்டிட்டு இருக்குது. இங்கே முக்கியமாக எதுக்கு வரணுன்னாக்கா சொல்கிறோம், கேட்டுகிட்டே வாங்க. சுற்றி இயற்கை காட்சிகள் நன்றாக இருக்கிறது பாருங்கள். எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறார்கள். நெல் வயல் பாருங்கள், பசுமையாக இருக்கிறது. கணபதி இருக்கிறார் பாருங்கள். முருகர் வள்ளி தெய்வனோடு அமர்ந்திருக்கும் முருகர் இருக்கிறார் பாருங்கள். ராஜ அலங்காரம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ராஜ அலங்காரம் கிடைப்பது ரொம்ப அரியது. அழகாக இருக்கிறது பாருங்கள். கோபுரம் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கிறது, அழகாகவும் இருக்கிறது. சன்னதி மூடி இருக்கிறது. உள்ள மூலஸ்தானம் அம்மன் தெரியுதா பாருங்கள். இங்கே என்ன விசேஷம்னாக்கா, கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனை ஒற்றுமை ஓங்கும். அதுவும் இல்லாமல் யாராவது டைவர்ஸ் போட்டு கோர்ட்டில் இருக்கிறீங்களா, டைவர்ஸை வந்து நீண்ட நாள் இழுத்தடிச்சுன்னு போதா டைவர்ஸ் கிடைக்கலையா, இங்கே வந்து சென்றால் உடனடியாக டைவர்ஸ் கிடைக்கும். இதுக்கு வந்து விசேஷமான இந்த கருமாரி அம்மன் கோவில். உங்கள் ஊருக்கு அருகாமையில் எங்கேயாவது இருந்தால் கூட நீங்கள் வழிபடலாம். அந்தளவு சக்தி வாய்ந்த கருமாரி அம்மன். டைவர்ஸ் கேஸு கோர்ட்டு எதாவது இருந்தால் உடனே முடித்து கொடுப்பார். வாழ்க வளமுடன். உங்களோட.